அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Bigg Boss 2 Tamil news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வாரம் நாமினேட் ஆகி எலிமினேஷன் ஆகி வெளியே வர போறது யாரு அப்படின்ற ஒரு அப்டேட் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எஸ், aishwarya அவங்க தான் எலிமினேட் ஆகி வெளியே வர போறாங்க. எப்படிப்பா கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா, பிக் பாஸ் ஸ்டார்டிங் டேல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துட்டோம் அப்படின்னா, aishwarya அவர்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்ல ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் ராணி மகாராணி அப்படின்ற ஒரு டாஸ்க் பண்ணாங்க. அந்த டாஸ்க்ல பயங்கரமா கோவப்பட்டு balaji மேல குப்பை அள்ளி கொட்டினாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து நிறைய ஹேட்டர்ஸை தான் aishwarya சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய உண்மையான கேரக்டர் வெளியே வர ஆரம்பிச்சது. பயங்கரமா எல்லா கண்டஸ்டன்ட்டையும் கோவப்பட்டு ஏத்து பேசிட்டே இருந்தாங்க. மகத் வெளியே வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருந்தது aishwarya யாஷிகா. 3 தடவை தொடர்ந்து நாமினேஷன்ல இருந்த aishwarya ஒரு தடவை அவங்களே தப்பிச்சுக்கிட்டாங்க. 2 தடவை யாஷிகா காப்பாத்தினாங்க. அப்போ யாஷிகா வந்துட்டு வீட்டுடைய தலைவராக இருந்த போது aishwarya வை காப்பாத்திருந்தாங்க. அஸ் அ ஃப்ரெண்ட்லியா அவங்க காப்பாத்திருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க நாமினேஷன்ல இருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல aishwarya மற்ற கண்டஸ்டன்ட்லாம் எப்படி பிஹேவ் பண்ணாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ யார் கூடயும் கோஆப்ரேஷன்லேயே அவங்க இல்லை. அதே மாதிரி நிறைய போலிங்லாம் நடந்தது, நம்மளே போல் பண்ணியிருந்தோம். அதுலலாம் என்ன தெரிஞ்சிருந்தது அப்படின்னா, ஸோ aishwarya க்கு ரொம்ப கம்மியான ஓட்ஸ் தான் இருந்திருந்தது. ஸோ மக்களுடைய தீர்ப்புல தான் ஒவ்வொரு கண்டஸ்டனும் எலிமினேட் ஆகி வெளியே வராங்க இல்லையா, அந்த மாதிரி ஓட்ஸ் ரொம்ப aishwarya க்கு தான் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் நாமினேஷன் இருந்த 4 பேர் யாருன்னா, jananni iyer, senndrayan, mumtaz, aishwarya. So ஜனனிக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கு, சென்ட்ராயனுக்கும் ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கு, மும்தாஜுக்கும் ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கு. பட் aishwarya தான் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தினால அவங்களுக்கு ரொம்ப கம்மியான ஓட்ஸ் கிடைச்சிருக்கு. அதனால aishwarya தான் வெளியே வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க இந்த 4 பேர்ல யார் வெளியே வந்தா நல்லா இருக்கும், என்ன காரணத்துக்காக வெளியே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத நீங்க நினைக்கிறதா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.